أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الرحمن علم القرآن السلام عليكم ورحمة الله وبركاته إعلام الله من نلودي أرمي شهور ولا ويناتل மிகப்பெரிய அளவில் மழை வெள்ளத்தால் பாதிப்பு இருக்கின்றது வழக்கமாக அறுநூற்றி முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர் மழை பெய்யும் அதிகபட்சமாக ஆனால் செவ்வாய்க்கிழமை அன்று பெய்த மழை ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு மில்லி மீட்டர் மழை மிகப்பெரிய அளவில் அங்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கின்றது இதுவரைக்கும் முன்னூறு பேர்கள் சடலங்களாக மீட்கப்பட்டிருக்கின்றார்கள் ஆயிரத்தி அறுநூறு பேர்கள் நிவாரண முகாம்களில் அங்கிருந்து காப்பாற்றப்பட்டு கொண்டு வரப்பட்டிருக்கின்றார்கள் பத்தாயிரம் பேர்கள் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் மலைப்பகுதியில் அடித்த அந்த வெள்ளத்தில் இழுத்து வரப்பட்ட உடல்கள் பல கிலோமீட்டர்கள் தூரம் உருட்டி அடிக்கப்பட்டு மலப்புறத்தில் அந்த சடலங்கள் கண்டெடுக்கப்படுகின்றன அந்த அளவிற்கு மலையினுடைய சீற்றம் அமைந்திருக்கின்றது இந்த மாதிரியான விஷயங்களை நாம் பார்க்கின்ற போது இதுவெல்லாம் நமக்கு மறுமை நினைவை நமக்கு கண் முன்னால் கொண்டு வருகின்றது அதில் ஒரு முதியவர் அவர் சகதியிலிருந்து எடுக்கப்படுகின்றார் மீட்டெடுக்கப்படுகின்றார் ஒரு நாற்காலியில் அப்படியே சாய்ந்த மாதிரியே அவர் சகதியில் புதைந்து கிடக்கின்றார் அப்படியே மீட்கின்றார்கள் இன்னொருவர் கட்டிலில் படுத்திருக்கிறார் அவர் தனக்கு ஆபத்து வந்துவிட்டது என்று அதிலிருந்து இறங்கி கதவை திறக்க வருகின்றார் அந்த கதவோடு சேர்ந்த அந்த வீடு சகதிக்குள் போய்விட்டது இப்படி பல நிகழ்வுகள் இதுவெல்லாம் நமக்கு பல படிப்பினைகளை பல பாடங்களை கற்றுத்தருகின்றது இந்த சூழல் இப்படிப்பட்ட இயற்கை பேரிடர் இதை நாம் சோதனையாக எச்சரிக்கையாக மறுமினால் எப்படி வரும் என்பதற்குரிய ஒரு அறிகுறியாக அடையாளமாக எடுத்துக்கொள்ளலாம் எடுக்க வேண்டும் மூமீனாக இருக்கக்கூடியவர்கள் மறுமையினால் நிலவு நினைவு என்று வருகின்ற பொழுது அல்லாஹு தாலா சொல்கின்றான் யா யுவாஸ் இத்தகோ ரப்பக்கும் மக்களை நீங்கள் அல்லாவை அஞ்சு கொள்ளுங்கள் இன்ன ஜல் ஜலத்தை சாஹா செய்வன் அவ இறுதி நாளுடைய அந்த நடுக்கம் இருக்கின்றதே பிரம்மாண்டமான ஒரு விஷயமாகும் யோம தரவுனாக அந்த நாளை நீங்கள் பார்ப்பீர்கள் ததுகளுக்குள்ளு முருதயத்தின் அம்மா அருளா உலகத்திலேயே ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைக்கு பால் ஊட்டுவது என்பது இருக்கின்றதே பாசத்தினுடைய வெளிப்பாடு அப்படி பால் ஊட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த பெண்ணு தன்னுடைய பிள்ளையோடு இருக பிணைந்திருப்பாள் அவள் தன்னுடைய மடியில் பிள்ளை இருக்கின்றது தன்னுடைய மார்பில் வாளை குடித்துக் கொண்டிருக்கின்றது என்பதை மறந்து போய்விடுவார் அந்த அளவிற்கு அந்த நடுக்கம் இருக்கும் ஓ தரண்ணாச சுக்காரா மக்களை நீங்கள் போதை உண்டவர்களாக நீங்கள் பார்ப்பீர்கள் உமாஹும் பி சுகாரா அவர்கள் யாரும் மது அருந்தவில்லை அல்லாஹுடைய வேதனை மிகவும் கடுமையாக இருக்கின்றது என்று அல்லாஹு தாலா குர்வானில் சொல்கின்றான் இதை நபிசல்லா அதிசல்லம் அவர்கள் விரித்து விவரித்து சொல்கின்றார்கள் கியாமத்தினால் வரும் ரஜுலானி சௌபகுமா கடையில் போதிஸில் அல்லது வேறு என்னென்ன பெரிய ஜவுளி நிறுவனங்கள் அதில் போய் அவர் துணியை எடுத்து விரித்து பார்த்து கொண்டிருப்பார் கடைக்காரர் விரித்து போட்டிருப்பார் இவரும் விரித்து பார்த்து கொண்டிருப்பார்கள் ஒலா எத்தபாயாணிகி ஒலா எத்துவியாணிகி ரெண்டு பேரும் பேரம் பேசி அந்த துணியை விற்றிருக்க மாட்டார்கள் விரித்த துணியை மடித்திருக்க மாட்டார்கள் கியாமத்தினால் வந்துவிடும் ரசுல்லா இன்னும் சொல்கிறாங்க கியாமத்தினால் வரும் அப்படி வரக்கூடிய அந்த வேலையில் ஒருவர் தன்னுடைய ஒட்டகத்திலிருந்து பால் கறந்து விட்டு வருவார் அதை அவர் குடித்திருக்க மாட்டார் அதற்குள் கேமத்தினால் வந்துவிடும் ஒருவர் தன்னுடைய தண்ணீர் தொட்டியை செப்பனிட்டு கொண்டிருப்பார் அப்படி செப்பன் கொண்டிருக்கக்கூடிய அந்த வேலையில் கியாமத்தினால் வந்துவிடும் அதிலிருந்து அவர் தண்ணீர் பருக முடியாது அதோடு அவர் சுயநல இழந்து விடுவார் ஒருவர் தன்னுடைய தட்டிலிருந்து உணவு கவலத்தை எடுத்து வாய்க்கு கொண்டு செல்வார் அதற்குள்ளாக நாள் வந்துவிடும் அந்த உணவை அவர் சாப்பிட முடியாது இதுதான் இந்த சம்பவம் நமக்கு நினைவுறுத்துகின்றது நமக்கு அறிவுறுத்துகின்றது இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் இது ஒரு பாடம் அடுத்து இந்த உலகத்தில் மனிதனுக்கு எப்படி இது போன்ற ஒரு சோதனை வரும் எந்த நேரத்தில் வரும் என்று யாரும் அறிய முடியாது முற்கூட்டி சொல்லவே முடியாது அவனும் அறிந்திருக்க மாட்டான் அல்லாஹ் கேட்கின்றான் அப்பா மினா பசுனா நம்முடைய வேதனை மக்களிடத்துல வரும் பயாத்தன் இரவு வேளையில் வரும் நாயுமோன் அவர்கள் தூங்கி கொண்டிருப்பார்கள் இந்த மாதிரி ஒரு வேதனை அவரிடத்துல வந்து அவர்களை பிடிக்காது என்று பயமற்று போயிருக்கின்றார்களாம் அல்லாஹ் கேட்கின்றான் அவமீனல் குறம் ஏகும் பா சுனா லுகன் ஒகும் எல்லா என்ற ஒரு முற்பகல் நேரத்தில் அவர்கள் கேளிக்கையிலே வீண் வேடிக்கையிலே ஈடுபட்டு கொண்டிருப்பார்கள் அந்த நேரத்தில் நம்முடைய வேதனை அவர்களை பிடிக்கும் என்று பயமில்லாமல் இருக்கின்றார்களா கேட்கின்றான் அப்போ இந்த நேரத்தில் அல்லாஹுடிய அந்த வேதனை வரும் பிடிக்கும் நம்மை இழுத்து செல்லும் நம்மை அடித்து செல்லும் உலகத்தினுடைய கணக்கை முடிக்கும் தெரியாது அப்போ மனிதன் திமுருத்தனமாக இறைவனை மறந்தவனாக ஆட்டம் போடலாமா இன்றைக்கு அம்பானி ஐயாயிரம் கோடி கல்யாணத்திற்கு செலவு செய்திருக்கிறார் என்ன மாதிரியான ஆடம்பரம் இந்த மாதிரியான ஒரு ஆடம்பரத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள் இது மாதிரியான ஒரு நிலையில் அவருடைய சொத்து சுகம் இருபத்தி எட்டு மாடி கட்டிருக்கிறாரா அதில் ஹெலப்பேடு வந்து இறங்குற அளவில் அவர் செட்டப் போச்சுருக்கிறார் அதே பதினஞ்சாயிரம் கோடி அவர் எழுப்பு இருக்கக்கூடிய அந்த மாளிகை நினைத்து விட்டால் அல்லாஹு தாலா பூமிக்குள் உள்வாங்க செய்தானே என்று சொன்னால் அவ்வளவுதான் காணாமல் போய்விடுவார்கள் வரலாற்றில் பேசப்படக்கூடிய ஒரு செய்தியாக மறுநாள் அவர்கள் ஆகிவிடுவார்கள் அவ இந்த ரப்புல் ரபுலாலுடைய பிடி இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் வேதனை எப்போது வரும் என்பது நமக்கு தெரியாது இந்த மக்கள் எவ்வளவு பேர்கள் அந்த வயநாட்டு பகுதியில் அதிகமான அளவில் சுற்றுலா காண்டி சென்ற மக்கள் இருக்கின்றார்கள் தப்பித்து வந்தவர்கள் சொல்கின்றார்கள் நேற்று தான் நாங்கள் அங்கிருந்தோம் என்று சொல்கின்றார்கள் இப்படித்தான் இந்த உலக வாழ்க்கை அப்ப இதுல நாம் என்ன செய்ய வேண்டும் மறுமைக்காக வேண்டி நாம் என்ன தேடி வைத்தோம் என்ன முற்படுத்தினோம் ஒரு மனிதன் நாளை மறுமைக்காக வேண்டி அவன் முற்கூட்டியை என்ன செய்து வைத்திருக்கிறான் என்று சிந்தித்து பார்க்கட்டும் இது இந்த வெள்ளத்தில் இருந்து நம்முடைய உள்ளம் படிக்க வேண்டிய பாடம்

காற்று அதை பரப்பி விடுகின்றது ஓ காணல் ஆகும் அதா புள்ளி அல்லாஹ் எல்லாவற்றுக்கும் ஆற்றல் பெற்றவன் அதுதான் இந்த உலகம் அதனால் தான் அல்லாஹ் அடுத்து இது சூரத்து கஃபில் வரக்கூடிய வசனம் அடுத்து சொல்கின்றான் அல்மாலு வன் பனூன சீனத்துல் ஹயாத்தி துனியா இந்த உலக வாழ்க்கையினுடைய அலங்காரம் ஓல் பாக்கியாத்து சாலிஹாத்து சாரி ஆத்து ஹைருன் இந்த ரப்பிக்க சவாபன் ஓ ஹைருன் அமலா நிரந்தரமான அமல்கள் இருக்கின்றனவே அதுதான் உங்களுக்கு நன்மையில் சிறந்தது நீங்கள் ஆதரவு வைப்பதிலையும் சிறந்தது தோல்வி விட்டு சுபானலா மக்கள் எழுந்து அடிச்சு குடிச்சு ஓடுறத பார்க்கிறோம் உள்ள வருது என்று சொன்னால் அவர்களுக்கு காலதாமதமாகின்றது பனிரெண்டு ஐம்பத்தி அஞ்சுக்கு தானே அடே அப்பா பனிரெண்டு ஐம்பத்தி அஞ்சு நாற்பத்தி அஞ்சுக்கு உட்கார்ந்து சிந்திக்கிறாரு எவ்வளவு நேரம் இருக்கும் அஞ்சு நிமிஷத்தை உள்ள வர்றதுக்கு இங்கிருந்து வெளியே போறதுக்கு தாவி ஓடி விடுகின்றார் முப்பத்தி மூணு சுபானலா சொன்னால் என்ன அது நாளைக்கு மறுமையில பயன் ஒரு முப்பத்தி மூணு தடவை அலகதுல்லா என்று சொல்வது நாளைக்கு மறுமையில பயன் முப்பத்தி மூணு தடவை அல்லாஹ் அக்பர் என்று சொல்வது நாளைக்கு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் இந்த மாதிரியான அமல்களை நாம் சேகரிப்பதற்கு முற்பட வேண்டும் இதுதான் நாளைக்கு மறுமையில நமக்கு நிரந்தரமானது நிலையானது நித்தியமானது நிஜமானது இந்த உலக வாழ்க்கை அற்பமானது இந்த அடிச்சுட்டு போயிருச்சு இத மாதிரி தான் இத நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய வாழ்க்கையில் கவனத்தில் கொள்ள வேண்டும் இது ஒரு படிப்பனை அடுத்து மனிதன் இயற்கையோடு விளையாடக்கூடிய விளையாட்டு இருக்கின்றது ரொம்ப அதிகம் இவ்வளோ சென்னையில் கடந்த காலத்திலேயே வெள்ளம் வந்துச்சு இப்போதும் வெள்ளம் வருகின்றது குளோபல் வார்மிங் உலக வெப்பமயத்தின் காரணத்தினால பருவநிலையில சில மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கின்றன என்பதில் மாற்று கருத்து இல்லை ஆனால் இவன் இன்றைக்கு பல குளங்களை ஆக்கிரமித்து அரசாங்கமே அது பேருந்து நிலையமாக ஆக்கி அந்த தண்ணீர் என்ன செய்கின்றது நீ என் வழியில வந்த நான் வழியில வர்றேன் வீட்டுக்குள்ளே வர்றேன்னு சொல்லிட்டு வீட்டுல ஏறி அது ரைட்டு நடத்திட்டு போகும் ஒன்றும் செய்ய முடியல இயற்கையோடு இவன் மோதுகின்றான் அது மாதிரி தான் இன்றைக்கு மனிதன் இயற்கையில விளையாடி கொண்டு இருக்கின்றான் அல்லாஹால பூமியில பறந்து மலையை ஏற்படுத்தி இருக்கின்றான் இமயமலை எவ்வளவோ அதனுடைய ஹைட்டு மிகப்பெரிய அளவில் உள்ள ஒரு மலை அந்த மலையிலிருந்து பிறக்கக்கூடிய நதிகள் எவ்வளவு கங்கை பிரம்மபுத்திரா சிந்து நதிகள் அறுபது கோடி மக்களுக்கு அதுதான் வாழ்வாதாரம் அது எப்படி வருகின்றது மலை விரிந்து கிடக்கக்கூடிய அந்த மலை இருக்கின்றது அது எப்படி அமைந்திருக்கின்றது என்றால் வானத்தில் இருந்து மலையை வாங்கி தரக்கூடிய மலை வாங்கியாக இருப்பதோடு மட்டுமல்லாமல் மலை வங்கியாகவும் இருக்கின்றது சேமிச்சு வச்சிருக்கு அதுதான் அங்கு நின்று அப்படியே தொடர்ந்து ஆறாக பெருகி ஓடிக்கொண்டிருக்கின்றது பனி காலத்தில் வானத்தில் இருந்து அப்படியே பனிமலை பொழுகின்றது அதை அப்படியே டெபாசிட் பண்ணி அதை அப்படியே சேகரித்து வைத்து அதுதான் உருகி கங்கை பிரம்மபுத்திராவாக சிந்துவாக வருகின்றது இப்படிப்பட்ட அந்த மலையை அல்லா தலா விரிச்சு கொடுத்துருக்கிறான் எதற்கு நமக்கு நீர் ஆதாரத்திற்கு ஃபீஹா வேண்டி உங்களுக்கு அவன் மலையை ஆக்கி தந்திருக்கின்றான் அதிலிருந்து உங்களுக்கு சுவையான நீரை நாம் பருக செய்கின்றோம் உங்களுக்கு குடிப்பதற்கு தருகிறோம் என்று சொல்கின்றான் மலைக்கு பின்னால இந்த தண்ணீரை உங்களுக்கு தருகிறோம் என்று சொன்னால் மலை அப்படியே சேமித்து நமக்கு அப்படியே ஊற்றாக தருகின்றது மேற்கு தொடர்ச்சி மலை அதில் உள்ளதுதான் வயநாடு கன்னியாகுமரியிலிருந்து மும்பை வரைக்கும் ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் இருக்கின்றது குஜராத் உள்ளே வருகின்றது மும்பை உள்ளே வருகின்றது தமிழ்நாடு உள்ளே வருகின்றது இந்த மலையினுடைய இறைவனுடைய அந்த அருள் கூடை இருக்கின்றதே பார்க்கின்றோம் வங்காள விரிகுடலாவிலிருந்து அரபிக் கடலிலிருந்து உருவாகக்கூடிய காற்று அப்படியே வருகின்றது வரக்கூடிய அந்த காற்று வருகின்ற அந்த சந்தர்ப்பத்தில் மேற்கு நோக்கி போகின்ற பொழுதும் மேற்கு தொடர்ச்சி இந்த மலை வானலாக உயர்ந்திருக்கிறதுனால அதில் போய் முட்டுகின்றது தட்டுகின்றது திருப்பி அப்படியே மேலே ஏறுகின்றது அதுதான் தென்மேற்கு பருவமழை நூற்றி இருபத்தி ஆறு நதிகள் மேற்கு மலை தொடர்ச்சியிலிருந்து கிடக்கின்றன அப்போ என்ன மாதிரியான அருள் கூட தண்ணீர் இருக்கின்றது அது எப்படி வருகின்றது காட்டில் நிறைய மரங்கள் அடர்ந்த காடுகள் வனலாகி எலும்பு இருக்கக்கூடிய மரங்கள் அதிலிருந்து உதிரக்கூடிய சருகுகள் இலைகள் அதில் அப்படியே மழை பெய்ந்த அந்த தண்ணீர் மேற்கு தொடர்ச்சி மலையில் அப்படியே தேங்கி நிற்கின்றது அதுதான் ஆண்டாண்டு காலமாக மக்களுக்கு தாமரபுரணி ஜீவ நதி என்று சொல்வார்கள் வற்றாது தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது கோடையிலும் இறைவனுடைய அருக்குடையாக வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நதி தூத்துக்குடி மாவட்டம் பக்கத்தில் இருக்கக்கூடிய மாவட்டங்கள் நெல்லை மாவட்டம் உட்பட அத்தனைக்கும் மிகப்பெரிய ஒரு அருக்குடையாக இருக்கிறது அதில் உள்ள சருகள் அப்படியே தேங்கி இருக்கக்கூடிய நீர்கள் இவன் அங்கே போய் காட்டில் போய் மரத்தை விட்டுறான் எப்படி இந்த தண்ணீர் நீர் ஆதாரம் நமக்கு சேமிப்பாக வந்து சேரும் யானைக்கு தண்ணி இல்லை அது நம்ம வீட்டுக்கு வந்துடுது வர்றதோடு மட்டும் இல்லாமல் ஏன் காட்டை நீ சீரழிச்சிடல ஏன் ரூட்டில் நீ வந்து இல்லை ஓ ரூட்டில் நான் வர்றேன்னு சொல்லி இருக்கிற பயிர் பச்சை எல்லாம் மேய்ஞ்சி தள்ளுறதுடன் தூக்கி போட்டு மிதித்து தள்ளிட்டு போயிடுது ஏன் வீட்டை வந்து நீ அழிச்சிட்டு இல்லை ஓன் வீட்டில் நீ வாழலாமா போன என்று அது ஓடி வந்து விடுகின்றது பார்க்குறமா இல்லை ஹியூமன் அனிமல் என்கவுண்டர் மனிதனுக்கும் மிருகங்களுக்குள்ள ஒரு மோதல் இதனால் தான் ஏற்படுகின்றது அவன் காட்ட ஓய்க்கிறான் இதில் இன்னொன்றையும் நீங்கள் பார்க்க வேண்டும் அமெரிக்கா போன்ற வளர்ந்த நாடுகள் எல்லாம் அவன் தேயிலை தோட்டங்களை வளர்க்கிறது கிடையாது ரொம்ப நுட்பமானவன் இலங்கையில தேயிலை விளைகின்றது நம்ம நாட்டில் தேயிலை விளைகின்றது இந்த தேயிலை எங்க வளரும் என்று சொன்னால் மலை தான் என்ன யாருக்கு நஷ்டம் இப்போ இந்த வெள்ளத்தினால இவ்வளவு வெள்ளத்துல இவ்வளவு அளவுல பாறை உருண்டு இருக்கின்றது மண் அப்படியே சரிந்து போயிருக்கின்றது இதெல்லாம் எப்படி ஏற்பட்டது என்று சொல்கின்ற பொழுது பெரும் பெரும் மரங்கள் இருக்கின்றன அது வேறுகளை பரப்பி அங்கு உள்ள பாறைகளையும் பிடித்து வைத்திருக்கின்றது மண்ணையும் பிடித்து வைத்திருக்கின்றது ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டு மில்லி மீட்டர் மழை பெய்கின்ற பொழுது மண் உள்ளே மண்ணுக்குள்ளே நீர் போகின்றது வேர்களுடைய பிடிமானம் இல்லை அதனால் அரிமானம் அடிச்சு அப்படியே சாய்த்து ஓய்த்து மனிதர்களையும் சேர்த்து கீழே இறைக்கி விட்டது நாலாயிரம் குடும்பங்களை காலி பண்ண வேண்டும் என்று சுற்றுப்புற சூழ்நிலை ஆய்வாளர்கள் இருபதுல தெரிவிச்சிருக்கிறாங்க உலகத்தில் உள்ள எல்லா அரசாங்கங்களும் மனிதனுடைய உயிர்களை தான் மதித்துக் கொண்டிருக்கின்றன அதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு அமித்ஷா சொல்லியிருந்தால் நாங்கள் வார்னிங் கொடுத்து விட்டோம் உத்தரகாண்ட்ல என்ன ஆச்சு இவர் என்ன வார்னிங் கொடுத்தார் இப்போ ஹிமாச்சல் பிரதேசத்தில் க்ளவுட் பிளாஸ்டு மலை அப்படியே வெடித்து மலை கூட்டுகின்றது நாலு பேர் சாவன் போட்டிருக்கான் கிளவுட் பர்ஸ்ட் என்ன செய்ய முடிந்தது அவை அரசாங்கத்தை குறை சொல்றது அவங்க கேரள முதலமைச்சர் சொல்கின்றார்கள் இது ப்ளேம் கேம் டைம் கிடையாது பலிசுமத்துவத்திற்குரிய நேரம் கிடையாது என்று சொல்கின்றார் அவை இப்படி இவர்கள் மனித உயிரை எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரிதான் மலிவாக மதிக்கின்றார்கள் மற்ற ரகமாக மதிக்கின்றார்கள் அங்க வயநாட்டில் என்ன செய்திருக்காங்கன்னா இயற்கை உடைய ஏரிகள் இருந்தால் அது பரவாயில்லை செயற்கை ஏரிகளை அங்கே ஏற்படுத்துகிறான் மலைகளை குடஞ்சி சுற்றுலா தலத்திற்காக வேண்டி காசை வாங்கணும் வாங்கணும் என்பதற்காக வேண்டி நம்ம ஆட்களும் இங்கே இருந்து போய் கொஞ்சம் நேரமாவது கோடையிலிருந்து தப்ப வேண்டும் என்பதற்காக வேண்டி அங்கே போய் தங்குகின்றார்கள் இதனுடைய பாதகம் இவ்வளோ பெரிய அளவில் முடிந்திருக்கிறது என்பதை பார்க்கின்றோம் அப்படி இயற்கையோடு மோதினால் நம்மை எதிர்கொண்டால் தாங்க முடியாது அல்லாஹ் குரான்ல சொல்றான் சூரத்தை யாசின்ல ஒரு ஒரு கொண்டுட்டாங்க இறைவனுடைய பாதையில் அழித்தவரை தான் அந்த ஊரை அழித்து விடுகின்றான் இன்காணத்து இல்லா சேகத்தன் வாஹிதா ஒரே ஒரு சத்தம் தான் அவர்கள் பசுமாவி போய் விட்டார்கள் உமா மின மினசமாய் இவனெல்லாம் அழிக்கிறதுக்கு நான் நான் படை உமா படையறோம் அப்படிப்பட்ட படைகள்லாம் இவங்களுக்கு தேவையில்ல ஒரு சத்தம் எல்லாருமே நிசப்தமாக ஆகிவிடுகின்றார்கள் முடிந்து போய்விட்டது இதுதான் இறைவனுடைய ஒரு விளையாட்டு என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் அடுத்து இதில் என்ன சொல்றாங்கன்னா பிரிடிக்ஷன் கூடியே முன்னறிவிப்பு செய்ய வேண்டியதுதானே என்று சொல்கின்றார்கள் எவனும் உலகத்தில் சொல்லவே முடியாது இது வரைக்கும் நடந்த அதனால நம்ம தைரியமா சொல்லலாம் உலகத்தில் உள்ள நாம பேனர் கூட வைக்கலாம் அடுத்து நடக்கிறத நீ சொல்றா பார்ப்போம் தேர்தலில் தான் வந்துருவான் அந்த ஆள் பார்த்தான் தான் மிகப்பெரிய அளவுல பதவிக்கு வரணும் என்பது காட்டின் கடவுள் அப்படின்னுட்டான் உலகத்திலேயே ஒரு துறை ரொம்ப காலியாக இருக்குதுன்னா வேக்கன்சி ஒன்று இருக்கின்றது என்று சொன்னால் கடவுள் தான் இன்றைக்கு நான் என்ன செய்யலாம் இந்த ஊப்பியில ஒரு தான் பாபான் கிளம்பனால அதுக்கு ஒரு கூட்டம் அப்ப யாருமே நாளை வரக்கூடிய செய்தியை இன்றைக்கு சொல்ல முடியாது அவன்தான் இறக்குகின்றான் கருவில் உள்ள குழந்தைகளை அவன்தான் அறிந்து கொண்டிருக்கின்றான் ஒரு ஆன்மா நாளைக்கு என்ன சம்பாதிக்கும் தெரியாது உமா இந்த இடத்துல மரணமாவார் தெரியாது ஆவார் தெரியாது தெரியும் அவன் தான் எல்லாமே தெரியும் அனைத்தையும் அறிந்தவன் என்று அல்லாஹ் அல்லாஹின் சொல்கின்றான் போலே பாபாவை பார்க்க வந்ததுக்குள்ள கூட்டம் என்ன தெரியுமா அவரு நமக்கு ரட்சிப்பாரு நமக்கு உணவு தருவாரு நம்முடைய எல்லா பிரச்சனையும் திருத்து வைப்பாரு இப்படி வந்திருக்கிறான் ஆனால் கடவுள் என்று அவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் காவல்துறையில் வேலை பார்த்துருக்கான் எந்த டிபார்ட்மெண்ட் வருவாய்க்கு நல்ல வசதி என்று பார்த்தான் வளமான வாழ்வுக்கு எந்த துறை ரொம்ப வசதியானது என்று பார்த்தா சாமியார் ஆகிறது தான் அதில் இந்த சாமியார் கொஞ்சம் வித்தியாசமான சாமியார் இவன் காவி உடையெல்லாம் அணியல்ல காவி உடைய நம்ம ஏன் பாவி ஆகணும் என்று சொல்லிவிட்டு இவன் என்ன செய்திருக்கான்னா நல்ல பேண்ட் ஷர்ட்டு கூலிங் கிளாஸ் மக்களும் பார்த்துட்டு இப்படி கடவுள் இருக்கணும் அப்படிங்கிறான் உருப்படுமான்னு பார்த்துக்கங்க இப்ப இவன் அந்த இடத்தில் வந்து ஆசீர்வாதம் கொடுக்க வந்திருக்கிறான் அவன் எழுந்திரிச்சு போகின்ற பொழுது அவனுடைய காலத்தொட்டாலும் பரவாயில்ல அதுவும் கூடாது இஸ்லாத்தில் சுயமரியாதை இழப்பது எந்த வகையிலும் கூடாது ஒருதனுடைய காலில் போய் விழுவது நம்ம சமுதாயத்தில் பெரிய ஷேகு என்ற பேரில் அவங்க காலில் போய் விழுறது அவங்கள கடவுளாக ஆக்கிறது என்ற அர்த்தம் அதை பற்றி அவர்கள் சிந்திக்கவில்லை யோகி ஆதித்யநாத் அரசாங்கம் இன்னும் அவனை கைது செய்யவில்லை காரணம் என்ன தெரியுமா தலித்துகளுடைய ஓட்டு போயிடணும் அவன் தலித்து சமுதாயத்தை சார்ந்த அவனுடைய மண்ணில் எடுப்பதற்காக வேண்டி அதை விட ரொம்ப கொடுமை அந்த டயர்ல உள்ள அந்த மண்ணை எடுக்கிறதுக்காக வேண்டி ருக்கு செய்துட்டே நீ ஆண்டா ருக்கு செய்யறேன்னு சொல்லிட்டு பின்னால் வந்து சுஜூதி செய்யு அவன் மேலே உளுந்து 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 நூற்றி இருபத்தி ஒரு பேர் அவுட்டு முடிஞ்ச உடனே இந்த பாபா நாங்கள் இப்படி ஆவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்க கூடாதுங்கிற சொல்லுவான் அவன் அவன் ஓடிட்டான் ஓடிட்டு போய் மரணம் வந்து எல்லாத்தையும் பிடிக்கும் சொல்லிட்டு தத்துவம் பேசுறான் ஜெயில தூக்கி போட வேண்டிய ஆள் அவனை தூக்கி கொள்ளணும் இப்படி மரணம் வரும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரியான அரசாங்கம் இல்லையே முஸ்லீமா இருந்தா இன்றைக்கு அவனுடைய ஊட புகுந்து புல்டோசர் வச்சு எல்லா வீட்டையும் அடிச்சு நொறுக்கி தரமட்டமாக ஆகிட்டு போயிருப்பானும் இந்துத்துவா காவிகள் என்ன பார்க்கிறோம் இதுதான் இப்படி நாளைக்கு நடக்கிறதில் எவனுமே கிடையாது அந்த அறிவு வேண்டும் இருக்கின்றது இதுல நாம இந்த சந்தர்ப்பத்தில் இப்ராஹிம் இஸ்லாம் அவர்களுடைய மார்க்கத்தை கடைப்பிடிக்க வேண்டும் என்பதை அழகிய மாதிரி இப்ராஹிம் இஸ்லாம் அவர்கள் என்ற பெயரில் நாம் ஒரு செயலி திட்டத்தை நம்முடைய ஜமாத்தை அறிவித்து சென்று கொண்டிருக்கின்றது அதுல இப்ராஹிம் இஸ்லாம் அவர்களின் கொஞ்சம் நினைச்சு பார்க்கணும் எப்படிப்பட்ட மனிதர் மிகப்பெரிய புத்தகத்துலாகும் இப்ராஹிமே ஹலீலா இப்ராஹிமே அல்லா நண்பராக ஆக்கி கொண்டான் அந்த மனிதர் அவங்க வாழ்நாள இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது ஒரு கூட்டம் வருது உடனே வரும் நம்ம ஆட்கள் விருந்தாளிகள் வந்துட்டா வெளியில் இருந்த ஆள் வந்துவிட்டா இவனுக்கு ரூஹு போகிற மாதிரி இருக்கும் இவன் நம்ம நம்மளை தேடி வந்துட்டாங்க விருந்து கொடுக்கறதுக்கு இவனுக்கு வயிற்றில் ஒரு கலக்கம் வந்துடும் இந்த மனுஷன் என்ன செய்றாருன்னா ஒரு கூட்டம் வருது வீட்டுக்கு வர்றாங்க வாங்கன்னு சொல்லி உள்ளே போய் நல்ல காலமாட்டை பூரிச்சு எடுத்து கொண்டு வந்து வைக்கிறாங்க சாண்டம் வணங்குறாங்க பலம்மா ரா இந்தியகும் லா தசிலு இலை கைகள் உணவில் உளுந்து இப்போ நம்ம ஆட்களாக இருந்தால் உள்ள உட்காந்து கையை போட்டு ஒரு விளையாட்டு விளையாடுவாங்க சொல்லக்கூட தேவையில்லை நக்கிரகம் பார்த்துட்டு என்னடா இது இந்த மனுஷங்களோட சாப்பிட மாட்டேங்கிறாங்க என்று அவங்க நினைக்கிறாங்க பயம் அவரிடத்தில் வந்துவிட்டது அவங்க சொல்கிறாங்க நாங்கள் எதுக்கு வந்திருக்கோம் தெரியுமா லூத்தர் இஸ்லாம் அவருடைய சமுதாயத்தை அழிக்க வந்திருக்கின்றோம் அப்படின்னு சொன்ன உடனே வந்தவங்க மலக்கு அப்படின்றது அப்போதுதான் அவர்களுக்கு தெரிகின்றது மனிதர்களுடைய ஏழுபில் உள்ளவங்க தான் மலக்குகள் உடனே இவங்க துடி துடி சொல்றாங்க நீங்க அழிக்க போறீங்களே அப்படிங்கிறாங்க யார் இருக்கிறாங்கிறது எங்களுக்கு தெரியும் நீங்க ஒன்றும் ஒன்றும் கவலைப்படாதீங்க சும்மா சாதாரணமாக என்ன செய்றாங்க சொல்றாங்க நாம அந்த ஊர்க்காரங்க ரொம்ப கொடுமையானவர்கள் அவர்களை அழிக்க செல்கின்றோம் அதே சந்தர்ப்பத்தில் அவரையும் காப்பாற்றிடுவோம் அவருடைய குடும்பத்தையும் காப்பாற்றிடுவோம் ஒரே ஒரு பெண்மணியை தவிர அவங்களுடைய மனைவி அவங்க அழிக்கப்பட வேண்டிய லிஸ்டில் உள்ளவங்க அப்போ இப்ராஹிம் இஸ்லாம் அவர்கள் எவ்வளவு பெரிய ஒரு இறை தூதர் அவங்களுக்கு நாளை நடக்கிறது என்னவென்று தெரியவில்லை இதுதான் இறை தூதர்கள் அதனால தான் ரசூல்லாவுக்கு அல்லாவுக்க சொல்கிறான் டிக்ளர் பண்ணுங்க மக்களிடத்துல தெளிவா ஏய் எனக்கு நானே எந்த ஒரு நன்மையோ தீமையோ செய்ய முடியாது அல்லாஹ் நினைத்தாலே தவிர சொல்ல சொல்றானா அப்ப இதுதான் இன்னொரு இடத்துல சொல்றான் ஒலா லக்கும் இந்திய கசாயின் உள்ள கருவூலங்கள் கருவுலங்கள் என்னிடத்தில் இருக்கின்றன என்று சொல்ல மாட்டேன் ஒலா அப்பூலு இந்தி மலக் நான் மலக்கு என்று சொல்ல மாட்டேன் எப்படி மக்களிடத்தில் பெரிய மனிதர்கள் என்று வந்து விட்டாலே நீ கொஞ்சம் அந்த கிருதாவெல்லாம் கொஞ்சம் பெருசா வச்சு கொஞ்சம் ஜிப்பா ஒ வச்சு தலப்பா கட்டி அப்படி ரோட்ல போனால அது முடிஞ்சோசி பாட்டு வைத்து பாட்டை உலகம் ஏமாறுவதற்கு தயாராக இருக்கிறது இந்த அளவுகோல வச்சு பார்த்தோம் என்று சொன்னால் எவனும் கடவுளாக ஆக முடியாது நாளை வருவதை அறிவிக்கவும் முடியாது இப்ராஹிம் இஸ்லாம் அவர்கள் உட்பட தனக்கு முன்னால் என்ன நடக்கின்றது என்று தெரியவில்லை இப்படித்தான் அல்லாஹ் அமைப்பிச்சிடலாம் இன்றைக்கு ஓதக்கூடிய மோதுகளில் ரசூலுல்லா நாளை வருவதை அறிவார் மொஹித்தின்னு இருக்கிறாரு அவர் கும்பா மாதிரி என்ன மொஹித்தின்னு சொல்லிட்டா போதும் ஸ்பாட்ல உடனே வந்து நிற்பா வந்து இருப்பார் அப்படி வச்சுட்டான் இதுவெல்லாம் கிடையாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் நாளை நடக்கக்கூடிய விஷயங்களை அறிவிப்பது என்று இருந்திருந்தால் வயநாட்டை பற்றி சொல்லியிருக்கணும் அப்போ இதுவெல்லாம் நாம் இந்த வெள்ளத்தில் இருந்து கிடத்திருக்கக்கூடிய பாடங்கள் படிப்பினைகள் என்று புரிந்து நாமோ நம்முடைய வாழ்க்கையை சரிபடுத்திக் கொள்வோமாக வாஃப்ருதா வானா அனுஹமது இல்லாமல் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவுஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்